Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான வெள்ளிக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல அதை தெரியப்படுத்தலாம் நண்பர்களே. நாங்கள் நலமாக இருக்கிறோம். இன்னைக்கு வெள்ளிக்கிழமை நமது ராசிக்கு என்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்டம் என்னென்ன, திருமண வாழ்க்கை, காதல் வாழ்க்கை, வியாபாரம் என அனைத்துமே இன்னைக்கு எப்படி அமையும், வெள்ளிக்கிழமை எப்படி அமையும் என்ற பொதுவான தனித்துவமான நமது ராசிக்கு மட்டுமே உண்டான பிரத்யேகமான ராசி பலன்களை இந்த வீடியோல பார்க்க போறோம். இதனால் உங்களுக்கு நேரம் மிச்சமாகும். ஸோ இன்றைய தின வீடியோவை கடைசி வரைக்கும் முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. மேலும் இது வரைக்கும் நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் மறக்காம பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி விடுங்க நண்பர்களே. அப்போதான் புதிய வீடியோக்கள் உடனடியாக உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மூலமாக வந்துகிட்டே இருக்கும். இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய நண்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் எல்லாருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்தநாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்கள் நண்பர்களே. Friends, wish you many more happy returns of the day from today for our. இன்றைய தின வெள்ளிக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் செப்டம்பர் மாதம் 22ஆம் தேதி 2023ஆம் வருடங்க வெள்ளிக்கிழமை, தமிழ் வருடத்தில் சோபக்கிருது வருடம் புரட்டாசி மாதம் 5ஆம் நாள். இன்னைக்கு நமது துலாம் ராசி நண்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது, இன்றைய தினம் ராசிக்கு 2ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சந்திர பகவான் மதியம் 12:40 பிறகு ராசிக்கு 3ஆம் இடத்திற்கு நகர்ந்து விடுகிறார் நண்பர்களே. 12ஆம் இடத்துல செவ்வாய் மற்றும் சூரியன் சேர்க்கை ஏற்பட்டுள்ளது. ராசி அதிபதி சுக்கிர பகவான் ராசிக்கு 10ஆம் இடத்துல இருக்கிறார் நண்பர்களே. 11ஆம் இடத்துல புதன் பகவான் அமர்ந்துள்ளார். ஸோ இது இந்த மாதிரியான அற்புதமான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நமது துலாம் ராசி நண்பர்களுக்கு உங்களது பயணங்களில் இருக்கக்கூடிய அந்த டயர்ட்னஸ், தாமதங்கள் எல்லாமே குறைந்து இழுபறியாக இருக்கக்கூடிய பயண வாய்ப்புகள் சிறப்பாக கைகூடக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். மேலும் தொழில் ரீதியான பயணங்கள் இன்றைய தினம் நீங்கள் தாராளமாக மேற்கொள்ள உகந்த ஒரு நாள் இன்றைய தினம். தொழில் ரீதியாக உங்களுக்கு அதிகமான நன்மைகள் காத்திருக்கு நண்பர்களே. புதிய ஒரு அத்தியாயமே நீங்கள் தொடங்க முடியும் நண்பர்களே வியாபாரத்துல. ஸோ அந்த மாதிரியான நல்ல சூழ்நிலை இருக்கிறது. புதிய எபிசோடு வந்து இன்னிலிருந்து நீங்கள் ஸ்டார்ட் பண்ண முடியும். ஏன்னா வியாபாரிகளை அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நல்ல சூழ்நிலை வியாபாரத்தில் இன்னைக்கு இருக்கிற நண்பர்களே. நீங்கள் மிக சிறப்பாக உங்களது வியாபாரத்தை முன்னெடுத்து செல்ல முடியும். அதற்கான நல்ல வாய்ப்புகள், நிறைய தருணங்கள் அமையக்கூடிய ஒரு மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். சில விலையுயர்ந்த காஸ்ட்லியான திங்ஸை இன்னைக்கு வாங்கக்கூடிய நல்ல வாய்ப்பு இருக்கிறதுனால அதன் மூலமாக அந்த விலையுயர்ந்த சில பொருட்கள் மீது நீங்கள் அதிகமான ஆர்வம் கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. நிறைய விலையுயர்ந்த பொருட்களை வாங்குவதன் மூலமாக உங்களுக்கு ஆனந்தமான ஒரு நாளாக இன்னைக்கு அமையும். இன்னும் மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். நிறைய காரியங்களை நீங்கள் முயற்சித்து பாருங்க. இன்றைய தினம் வெற்றிகரமான ஒரு நாளாக உங்களுக்கு அமைகிறது. வீடு கட்டுறது தொடர்பான விஷயங்கள்ல இன்னைக்கு பொறுமையாக இருக்க வேண்டியது ரொம்ப அவசியம் நண்பர்களே. ஏன்னா சில பேர் வந்து வீடு கட்டணும்னு ரொம்ப ஆர்வப்படுவீங்க. ஆனா இப்போ உங்களுக்கு சூழ்நிலை எப்படி இருக்கு, உங்க பொருளாதார நிலை எப்படி இருக்கிறது, எப்படி நீங்க வீடு கட்டினா சமாளிப்பீங்க அப்படின்ற ஒரு திட்டமிடல் கண்டிப்பாக வேண்டும் நண்பர்களே. பேங்க் லோன் அரேஞ்ச் பண்ணுமா, அந்த மாதிரி பிளான் பண்ணிக்க நீங்க கொஞ்சம் டைம் எடுத்து செயல்படுறது நல்லது நண்பர்களே. பொறுமையாக இருங்க. வீடு கட்டுற விஷயங்கள்ல கொஞ்சம் நீங்க அவசரப்பட்டு எந்த முடிவும் எடுத்துடக்கூடாது நண்பர்களே. ஏன்னா நிறைய பணம் தேவைப்படுங்கிறதுனால பண ஏற்பாடுகளை நீங்கள் செய்து கொள்ள வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். அதன் பிறகு நீங்கள் உங்களது முயற்சிகளை தொடங்கலாம் நண்பர்களே. வீடு கட்டுவதற்கு நல்ல வாய்ப்புகள் இருக்கிறது.
ஆர்வக்கோளாறு காரணமாக நீங்கள் தடாபுடான்னு இருக்கிற பணத்தை வச்சு வீடு கட்ட ஆரம்பிச்சிங்க அப்படின்னா பின்னாடி நிதி நிலைமை பற்றாக்குறை ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால நீங்கள் பிளான் பண்ணிக்கோங்க. நல்ல வாய்ப்புகள் உங்களுக்கு வீடு கட்டுறதுக்கு இருந்தாலும் நீங்கள் நிதி நிலைமையை மேம்படுத்திக் கொண்டு அதன் பிறகு நீங்கள் பொறுமையாக உங்களது வீடு கட்டக்கூடிய விஷயங்களில் ஈடுபட வேண்டியது ரொம்ப அவசியம் நண்பர்களே. அதிரடியாக எந்த முடிவும் எடுக்கக்கூடாது நண்பர்களே. இந்த தினம் சொந்த பந்தங்கள் எல்லாருமே என்ன யோசிக்கிறாங்க, உங்ககிட்ட என்ன எதிர்பார்க்குறாங்க அப்படின்ற நல்ல ஒரு புரிதல் உறவினர்கள் மூலமாக உங்களுக்கு ஏற்படக்கூடிய நல்ல யோகம் இருக்குங்க. எனவே மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். நிறைய விஷயங்களை இன்னைக்கு நீங்க செய்யலாங்க. மகிழ்ச்சியாக சில சுப நிகழ்ச்சிகள் கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகளும் இன்றைய தினம் இருக்கிறது. பெரிய பெரிய காரியங்கள் எல்லாம் நீங்க ஈஸியாக முடித்து அசத்தக்கூடிய நல்ல ஆற்றல் இன்னைக்கு உங்ககிட்ட இருக்குங்க. அந்த அளவுக்கு புத்தி கூர்மை உங்களுக்கு இருக்கு. எனவே பயன்படுத்திக் கொள்ளுங்கள். சிறப்பான ஒரு நாள் இன்றைய தினம். நீங்கள் நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸான ஆட்களை வந்து கூடவே வச்சுக்கிறது நல்லது நண்பர்களே. அனுபவசாலிகளை நீங்கள் கூட வைத்துக்கிறது அல்லது அனுபவசாலிகளின் ஆலோசனைகளை கேட்டு பெற்றுக்கொண்டு செயல்படுவது உங்களுக்கு அதிகமான வெற்றிகளை பெற்றுத்தரும் நண்பர்களே. வியாபாரத்தில் அது கண்டிப்பாக உங்களுக்கு பலனளிக்கும். புதிய அத்தியாயம் என்ற தினம் வியாபாரத்தில் உங்களுக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. புதிய தொழில்நுட்ப கருவிகளை நீங்கள் ஈடுபாடு எடுத்து இன்றைய தினம் தொழிலில் அதை புகுத்தக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. புதிய டெக்னாலஜி சார்ந்த விஷயங்களை தொழிலில் நீங்கள் புகுத்தக்கூடிய ஒரு மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தினம் காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களது மனம் குறைந்த காதலருடன் நீங்கள் சுமூகமான உறவை பெறுவதற்கு உங்களது அன்புக்குரியவரிடம் தேவையில்லாத வாக்குறுதிகளை அளித்து விடக்கூடாது நண்பர்களே. அதை மட்டும் தவிர்த்து விடுங்கள். உங்களால் முடியாத விஷயங்களை நீங்கள் யோசிச்சு பார்க்காம டக்குன்னு வந்து வாக்குறுதிகளை கொடுத்துடக்கூடாது. அதனால காதல் வாழ்க்கை பாதிக்கப்படலாம். ஸோ அதை கொஞ்சம் கவனமாக இருந்தீங்கன்னா இன்னைக்கு சூப்பரான ஒரு நாளாக அமையும் நண்பர்களே. இந்த தினம் சில ஸ்பெஷலான நபர்களை நீங்கள் சந்திப்பீங்க. அவங்க உங்க சிந்தனைகளின் போக்கில் சில மாற்றங்களை ஏற்படுத்தி தந்துட்டே இருப்பாங்க நண்பர்களே. அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். அந்த மாதிரி நண்பர்களை இன்னைக்கு கிடைக்கக்கூடிய நல்ல யோகம் இன்றைய தினம் இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் நீங்கள் அதிகமான என்டர்டெயின்மெண்ட் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் நிறைய ஒரு டீம் ஒர்க்காக செயல்படுறது நல்லது நண்பர்களே. பொழுதுபோக்குகளை நீங்கள் குழுவாக செயல்படுவது, பெரிய குழுவாக அமைத்துக் கொள்வது உங்களுக்கு அதிகமான பொழுதுபோக்குகளை சிறப்பாக மனமகிழ்ச்சி தரக்கூடிய வகையில் ஏற்படுத்தி தரும் நண்பர்களே. செலவுகள் ஆனால் அதிகரிக்கலாம் நண்பர்களே. அதில் கொஞ்சம் கவனமாக இருங்க. உங்கள் வீட்டுக்கு இன்னைக்கு யாராவது விருந்தினர்கள் திடீர்னு வராங்க அப்படின்னா நீங்கள் அவங்க கிட்ட கடுமையாக நடந்து கொள்ளக்கூடாதுங்க. கொஞ்சம் நீங்கள் பொறுமையாக நடந்து கொள்ள வேண்டியது அவசியம் நண்பர்களே. அதனால உங்களுக்கு மட்டும் இல்லை, உங்களுடைய அந்த மாறுபட்ட நடத்தை காரணமாக உங்கள் குடும்ப உறுப்பினர்களும் அப்செட் ஆவாங்க. எனவே விருந்தினர்களிடம் கடுமையாக நடந்து கொள்ளக்கூடாது. அதில் கொஞ்சம் கவனமாக இருங்க நண்பர்களே. இன்றைய தினம் சில ஃப்ரெண்ட்ஸ் வந்து கூடவே இல்லை அப்படிங்கும்போது அவங்களுடைய அருமை உங்களுக்கு புரியும். அந்த மாதிரி நண்பர்கள் சில பேரை மிஸ் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு இருக்கு நண்பர்களே. சில நண்பர்கள் பக்கத்தில் இல்லாதது உங்களுக்கு சில மன கஷ்டங்களை ஏற்படுத்தி தரலாம். மற்றபடி பெரிய பாதிப்புகள் எதுவும் இல்லை நண்பர்களே. இந்த தினம் கூட்டு வியாபாரம் மிகச்சிறப்பாக இருக்கும் நண்பர்களே. ஆனால் புதிய கூட்டாளிகளை நீங்கள் சேர்க்குறீங்க அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக எந்த விதமான கமிட்மெண்ட்டை நீங்கள் ஏற்படுத்திக் கொள்ளக்கூடாது நண்பர்களே. இன்றைய தினம் உங்கள் கூட்டாளிகள் புதுசாக நீங்கள் சேர்த்திக் கொள்ளும் போது நீங்கள் இதை செஞ்சு தரேன் அதை செஞ்சு தரேன்னு நீங்கள் வாக்குறுதிகளை அள்ளி வீசிடக்கூடாது. ஸோ நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக பிறகு பார்த்துக் கொள்ளலாம். திட்டங்கள் டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம். முதல்ல ஜாயின் பண்ணிக்கிட்டு நம்ம பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுவோம். உங்களுடைய வேலைப்பாடுகள் எப்படி இருக்குது அப்படின்றத நம்ம பார்ப்போம். அதுக்கப்புறம் அக்ரிமெண்ட் போட்டுக்கலாம் அப்படின்ற மாதிரி நீங்கள் பேசி அனுபவசாலியாக நீங்கள் மாறினதுக்கு அப்புறமா நீங்கள் அக்ரிமெண்ட் போட்டுக்கிறது நல்லது நண்பர்களே. வாக்குறுதிகளை அள்ளி வீசிடக்கூடாது.
உங்களுடைய பர்சனாலிட்டி எப்படியெல்லாம் இம்ப்ரூவ் பண்ணலாம் அப்படின்ற மாதிரியான நல்ல ஒரு சிந்தனை வளம் இன்னைக்கு உங்களுக்கு பெருகுங்க. எனவே அதற்கான முயற்சிகளை தாராளமாக மேற்கொள்ளலாம். உங்களுடைய பர்சனாலிட்டியை இம்ப்ரூவ் பண்ணிக்கிறதுக்கு நல்ல வாய்ப்புகள் இருக்கிறது. அதற்கான முயற்சிகள் கைகூடும் நாள் இன்றைய தினம். திருமணமானவர்களுக்கு நல்ல ஒரு இனிமையான ஒரு வாழ்க்கை இன்றைய தினம் இருக்கு நண்பர்களே. உங்களுடைய மனதை வென்ற உங்கள் வாழ்க்கை துணையின் இனிமையான இன்னொரு பக்கத்தை நீங்கள் கண்டிப்பாக பார்ப்பீங்க. அதன் மூலமாக குடும்ப வாழ்க்கை உங்களுக்கு தித்திப்பாக அமையும். ஆனால் சில திடீர் விருந்தாளிகள்கிட்ட மட்டும் இங்கே கொஞ்சம் கடுமையாக நடந்துக்காதீங்க. மற்றபடி இன்னைக்கு உங்களுக்கு சூப்பரான ஒரு நாள் இன்றைய தினம். பயணங்களுக்கான நல்ல வாய்ப்புகள் நிறையவே இருக்கிறது. தொழில் ரீதியாக அல்லது உங்களது குடும்ப பர்சனல் விஷயமாக என எதுவாக இருந்தாலும் பயணங்களை தாராளமாக மேற்கொள்ளலாம். அதை தவிர்க்க வேண்டாம். நல்ல அனுபவம் மிக்கவர்களுடைய ஆலோசனைகளை கேட்டு பெற்றுக்கொண்டு செயல்படுங்கள். காஸ்ட்லியான திங்ஸை வாங்கலாம். அதன் மூலமாக உங்களுக்கு ஆனந்தம் பெருகக்கூடிய நல்ல யோகம் இருக்கு நண்பர்களே. சொந்த பந்தங்களை பற்றி புரிஞ்சுக்குவீங்க. வியாபாரத்தில் நல்ல ஒரு அற்புதமான ஒரு வளர்ச்சி இருக்குங்க. நல்ல ஒரு ஸ்டார்ட் கிடைக்கும் நண்பர்களே. அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். வெற்றிகரமான ஒரு நாள். நிறைய காரியங்களை முயற்சித்து பாருங்கள். காரிய வெற்றிகள் இன்றைய தினம் உங்களுக்கு ரொம்ப அதிகமாக இருக்கு நண்பர்களே. மற்றவங்களால முடியாதுன்னு சொன்ன விஷயங்களை நீங்கள் முடிச்சு காட்டுவீங்க. அந்த மாதிரி செயல் வீரனாக திகழக்கூடிய ஆரோக்கியமான ஒரு நாள் இன்றைய தினம். பொருளாதாரம் வளர்ச்சியில் பெறக்கூடிய அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க. இன்னைக்கு தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா, இன்னைக்கு நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும் அப்படின்னு பார்க்கும்பொழுது இன்றைய தினம் நீங்கள் கிரே கலரை பயன்படுத்தலாங்க. கிரே கலர் இன்னைக்கு உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையக்கூடிய வாய்ப்புகள் வலுவாக இருக்கிறது. மேலும் உங்களுடைய அதிர்ஷ்ட எண் என்னன்னு பார்த்தீங்கன்னா இன்றைய தினம் நம்பர் 4, 4ஆம் நம்பரை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம்ங்க நண்பர்களே. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது துலாம் ராசி அன்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் சித்திரை நட்சத்திரத்தில் நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் வீடு கட்டுறதுல கொஞ்சம் நீங்கள் பொறுமையாக இருக்கணும் நண்பர்களே. வீடு கட்டுறது, மனை தொடர்பான விஷயங்கள்ல கொஞ்சம் கூடுதல் கவனம், பொறுமை தேவை நண்பர்களே. ஆர்வம் அதிகமாக இருக்கும், ஆனால் பொறுமையாக முடிவெடுங்க. தடாலடியாக எந்த முடிவும் எடுக்க வேண்டாம். பயணங்கள்லாம் சிறப்பாக கைகூடக்கூடிய, பயணங்களில் இருக்கக்கூடிய தாமதங்கள், இழுவையான சூழல்கள் எல்லாம் மறையக்கூடிய ஒரு நல்ல நாள் இன்றைய தினம். பயணங்களையும் தவிர்க்க வேண்டாம். பொறுமையாக வீடு கட்டுறதுல இன்னைக்கு செயல்படுங்க. தாமதங்கள் குறையக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். சுவாதி நட்சத்திரத்தை நண்பர்களுக்கு இன்னைக்கு நீங்க உங்க சொந்த பந்தங்களுடைய எண்ண ஓட்டங்களை புரிந்து கொண்டு செயல்படக்கூடிய நல்ல ஒரு புரிதல் இன்னைக்கு இருக்கிறதுனால கருத்து வேறுபாடுகள் எல்லாம் இப்பொழுது உங்களுக்கு காணாமல் போகுங்க. சொந்த பந்தங்கள் கூட மனஸ்தாபங்கள் இருந்தால் அதெல்லாம் இப்பொழுது நீங்கிவிடும். புதிய டெக்னாலஜி சார்ந்த விஷயங்களை உங்களுக்கு அதிகமான இன்ட்ரெஸ்ட் ஏற்படக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். அதன் மூலமாக தொழில் வளர்ச்சியும் பெருகும் நண்பர்களே. அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். சொந்த பந்தங்களை புரிந்து நடந்து கொள்ளக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். புதிய டெக்னாலஜிகளை நீங்கள் அதிகமாக பயன்படுத்தக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். அதிக ஆர்வம் அதில் செலுத்தக்கூடிய ஒரு நாள். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்னைக்கு சின்ன சின்ன வியாபாரங்கள் மூலமாக நீங்கள் புதிய அத்தியாயங்களை உருவாக்கக்கூடிய நல்ல யோகம் இருக்க நண்பர்களே. இன்றைய தினம் வியாபாரத்துல ஒரு ரீஸ்டார்ட் உங்களுக்கு கிடைக்கும். நல்ல ஒரு புதுமையான ஒரு சிந்தனைகள் வளம் பெருகும் நண்பர்களே. புது பாதையை நீங்கள் கண்டறியக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. சில காஸ்ட்லியான திங்ஸை இன்னைக்கு நீங்க வாங்கியே தீரணும்னு ரொம்ப ஆர்வமாக செயல்படுவீங்க. சில விலை உயர்ந்த பொருட்களை வாங்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கிறது. காரிய வெற்றிகள் அதிகமாக இருக்கு நண்பர்களே. இன்னைக்கு நிறைய காரியங்களை முயற்சித்து பாருங்கள், வெற்றிகள் உண்டு. அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். பிசினஸ் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். விலையுயர்ந்த காஸ்ட்லியான சில பொருட்கள், அது வந்து எலக்ட்ரானிக் கெஜெட்ஸாக இருக்கலாம், சில தங்க நகைகள் அல்லது ஆடைகளாக இருக்கலாம். அந்த மாதிரி விலை உயர்ந்த பொருட்களை வாங்கக்கூடிய வெற்றிகரமான மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.